ஹாய் காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் PGS Anand. அதாவது என்னதுன்னா, இன்றைக்கி பிக் பாஸில் ஆல்ரெடியே நம்ம விஜே பாருக்கும் கனி அவர்களுக்கும் செம்ம ஃபைட்டு. ஸோ காலையிலே அவங்க செம்ம ஃபைட்டில் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அவங்களுடைய அதாவது துணியை எடுத்து அவங்க டெலிவரி பண்ணாங்க. பட் டெலிவரி பண்ணுற டைமில் பார்த்து நம்ம கனி அவர்கள் எடுத்து கையில் கொடுக்கும்போது, நான் வாங்க மாட்டேன், நான் டெலிவரி தானே, அதாவது நான் டோர் டெலிவரி தானே சொன்னேன், நீங்கள் எதுக்கு தந்தீங்க அந்த மாதிரி பயங்கரமான ஒரு கோபத்தில் நம்ம விஜே பாரு அவர்கள் நான் இதெல்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலையிலே பயங்கரமான சண்டையை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, நம்ம Praveen, அதாவது நீங்கள் சண்டை போடாதீங்கப்பா, ஏன் நீங்கள் சின்ன சின்ன விஷயத்துக்கெலாம் சண்டை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Praveen ஒரு கன்ஃபியூஸ், அதாவது ஒரு பிரச்சனை நடந்தால் கண்டிப்பாக ரெண்டு பேருக்குமே ஒரு பிரச்சனையை பெருசாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அந்த பிரச்சனையை பெருசாக்க விடாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதுக்காக, பெரிய பிரச்சனையாக மாறிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுக்காக நம்ம Praveen என்ன செஞ்சார் அப்படின்னா, ஏம்மா நீங்கள் சண்டைலாம் போடாதீங்கம்மா, ஏம்மா சண்டைலாம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனிக்கும் நம்ம விஜே பாரு அவர்களுக்கு நடுவில், அதாவது அவங்க ரெண்டு பேருக்குமே சமாதானப்படுத்த முயற்சிக்கிறாரு. பட் இருந்தாலும் ரெண்டு பேருமே நீயா நானா அந்த மாதிரி ஒரு பெரிய போட்டியோட பயங்கரமாக சண்டையை இது பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் பிரவீனால் முடிந்தது என்ன செய்ய, சரி சண்டை தான் போடாதீங்க அப்படின்னு சொன்னாலும் அது நம்ம விஜே பாரு இல்லை இல்லை என்கிட்ட எப்படி நீங்கள் அவங்க துணியை கையில் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி இல்லை கனி என்கிட்ட சாரி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கனி அவர்கள் நம்ம விஜே பாருக்கிட்ட சொல்லும்போது, இல்லை இல்லை நான் சாரிலாம் கேட்க முடியாது சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் கேட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு கோபத்தை இது பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் ஃபைனலாக எப்படியோ சரி வெரி ஸ்வீட் மூமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜே பாரு என்ன சொன்னாங்கன்னா, வெரி ஸ்வீட் மூமெண்ட், சரி சாரி தானே கேட்கணும், சரி சாரி அப்படின்னு சொல்லிட்டு thanks சொல்லிட்டு திருப்பி என்ன அந்த துணியை தூக்கி கீழே வச்சுட்டு போயிட்டாங்க. அது நம்ம கனி அவர்களுக்கு பயங்கரமான ஒரு எமோஷ்னலாக க்ரியேட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அது ஒரு பெரிய விஷயமாக க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்த்தா அது இங்கே தான். ஏன்னா இந்த வாரத்தில் ஸ்டார்டிங்லேயே சண்டை ஆரம்பிச்சிட்டு என்ன நடக்குதுன்னே தெரியல. ஒரு சின்ன, அதாவது பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்ததே அவங்களோட திறமையை வெளிப்படுத்துவதற்கு தான், சண்டை போடுறதுக்குலாம் இல்லை. அவங்களுக்குள்ளே கேம் ப்ளே பண்ணுறாங்க, அவங்களுக்குள்ளே கேமை ப்ளே பண்ணி மக்கள் மத்தியில் அவங்க யார் அப்படின்னு சொல்லி மக்களுக்கு தான் தெரியணும், நம்ம தீர்மானிக்கக்கூடாது. ஏன்னா அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு மக்கள் தான் தீர்ப்பை கொடுக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது சின்ன விஷயத்துக்கும் அவங்க ஒரு கோபம் படும்போது அது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ மக்கள் கண்டிப்பாக தீர்ப்பை கொடுப்பாங்க யார் மேலே தப்பு அப்படின்னு. அதனால் சின்ன சின்ன விஷயத்துக்கும் விஜே பாரு கோவப்படுறது அது நல்லதல்ல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். பட் இருந்தாலும் இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் காய்ஸ். ஸோ யார் யாரெல்லாம் என்னென்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா நிறைய சண்டைகள்லாம் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலை, பட் வரும் என்று நம்ம நினைக்கிறேன். அவ்வளோதான். என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்னலாம் யார் யாரெல்லாம் சண்டை போட போகிறா அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தா தான் நல்லாயிருக்கும். சரி, நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம் யார் யாரெல்லாம் சண்டை போடுறா. ஆல்ரெடி வாட்டர்மெலன் ஸ்டார் நம்ம கானா வினோத் சண்டை போட்டாங்க. பட் இந்த வாரத்தில் யார் யாரெல்லாம் அதிகமாக சண்டை போடுற லிஸ்ட்டில் இருக்கான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம் மக்களே. ஸோ அடுத்த வீடியோவில் என்ன வருது அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் எப்படி சொல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். இந்த நெக்ஸ்ட் வீடியோ என்ன வரும்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் நம்ம சேனல், அதாவது பிஜிஎஸ் ஆனந்த் சேனலை ஒரு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களை. சரியா, டாடா பாய்.